ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், ஒரு புறா பிடிச்சி வந்து கொடுத்தாங்க. கண்ணே தெரியல, ரெண்டு கண்ணுமே மூடிக்கிச்சு அதுக்கு. ஒரு ஏதோ ஒரு கண்ணில் ஒரு நோய் மாதிரி. அது இப்போ தான் கொண்டாந்து கொடுத்தாங்க. பசிக்கு எப்படி தேடுது எங்களுக்கு தெரியல, கண்ணு தெரியல, ஏதோ கண்ணு முழிக்கலன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்தா கண்ணு தெரியல, ரெண்டு கண்ணுமே மூடிட்டுருக்கு. அப்படியே எண்ணெய் விட்ருக்குறோம். அது கொஞ்ச நேரம் ஊறின பின்னாடி ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி பார்க்கலான்னு. அது ரொம்ப பசி, தண்ணி வச்சோம், தண்ணி நல்லா குடிச்சிது. சரி ஒரு வீடியோ பண்ணுவோம் பாருங்கள். அது அந்த பழத்தை தேடி தேடி சாப்பிடுது பாருங்கள், பசியாட்டிருக்குது. மரத்துலேயே உக்காந்துட்டு இருந்திருக்கு. கீழே விழுந்தோடனே நாய் துரத்துனோடனே பார்த்துட்டு இருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே எங்ககிட்ட கொடுத்தாங்க. அது பாருங்கள் எப்படி சாப்பிடுதுன்னு. இதை பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்கள், இது எப்படியாவது அந்த கண்ணு நான் வைத்தியம் பண்ணிடுவேன். அது இப்போ எப்படியாவது அந்த கண்ணில் இருக்கிறத எடுத்துகிட்டு இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் கூட பார்த்து, பக்கத்துலேயே இருக்குது, பார்த்து பார்க்கலாங்க. இப்போதைக்கு சாப்பிட்டோம், நைட் டைம் ஆயிடுச்சு. அது கையை கொத்திருன்னு பயந்துக்குதுங்க வாண்டுங்கெல்லாம், பசி அதுக்கு. அந்த ஒரு தக்காளியுமே சாப்பிட்ருச்சு பாருங்கள். சூப்பராக வாங்க.